Hello everyone, இன்னைக்கு வந்து நம்ம யோவான் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி கடைசி மூன்று வசனங்களை பார்க்கலாம். பஸ்கா பண்டிகையிலே இயேசு எருசலேமில் பஸ்கா பண்டிகையிலே இயேசு எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்பங்களை அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அந்த அற்புதங்களின் நிமித்தமாக அவர்கள் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் இயேசு எல்லோரையும் அறிந்திருந்தபடியினால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷரில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியினால் மனுஷரை குறித்து அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதா இல்லை, ஒருவரும் சாட்சி கொடுக்க வேண்டியதா இல்லை. ஸோ இவங்க இயேசு மேலே விசுவாசம் வச்சதுன்றது அவர் செய்த அற்புதங்களை கண்டு. ஆனால் அவர் வந்து இவங்கெல்லாம் பின்னாடி வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இணங்கவில்லை. உங்களை சுற்றி நாலு பேர் வராங்க, திடீர்னு நீங்கள் அவங்கள நம்பாமல் போகிறீங்க. அப்படி நம்பாமல் நம்பாமல் போனீங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்? மேபி ஒருவேளை நீங்கள் சந்தேகப்படலாம், இவங்க முழுசாக வருவாங்களா நம்ம பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பாமல் இருக்கலாம். இங்கே இயேசு கிறிஸ்து தன்னை பின்தொடர்ந்து வரவங்கள நம்பி எந்த விஷயத்தையும் செய்யலை. அதுக்கு காரணம் அவர் சந்தேகப்பட்டார்னு சொல்லலை, அவர்களை முழுவதுமாக அறிந்திருந்தார். ரைட்? முழுவதுமாக அறிந்திருந்தும் அந்த அற்புதங்களை செய்தார். இந்த அற்புதங்களை பார்த்தவங்க நிறைய பேர் வந்து அந்த டைமில் நம்பிட்டு அப்புறம் நம்பாமல் கூட போயிருந்துருக்கலாம். இல்லை நம்பாமல் இருந்தவங்களுக்கு கூட இவர் அற்புதம் செஞ்சிருக்கலாம். முழுவதுமாக அறிந்திருந்து அவர் இந்த அற்புதங்களை செய்தார். இவ்வளோ பேர் பின்னாடி வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணல. அவர் அவங்கள நம்பாததுக்கு காரணம் அவங்க மேலே சந்தேகம் இல்லை. அவரை நம்பாததுக்கு காரணம் அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்றத இவர் முழுவதுமாக அறிந்திருந்தார். இப்போ யோசித்து பாருங்கள், நம்ம இயேசுவை பின் தொடர்றோம், நம்மளுடைய வீக்னஸ் அவருக்கு தெரியும், நம்மளுடைய பலம் அவருக்கு தெரியும். இருந்த போதிலும் அவர் நம்மளை கைவிடாமல் நம்ம கூட இருந்து நிறைய அற்புதங்களை செய்கிறார்.
ரைட்? ஸோ அவர் என்னுடைய பலத்தை வச்சியும் பண்ணலை, அதே சமயத்தில் நான் பலவீனமாக இருக்கிறதுனால பண்ணாமலும் இல்லை. முற்றிலுமாக அறிந்த அவர் என்னோடு நடக்கிறார். நான் அவரை முற்றிலுமாக அறிந்தேன்னா எந்த அளவுக்கு என்னுடைய விசுவாசம் அவர் மேலே அதிகமாகும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள் இந்த தாட்டை. Thank you so much.